தற்போதைய அண்மை செய்தி. தென்காசி மாவட்டம் திருவேங்கடம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டுள்ளது. மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரத்தில் ஆசிரியர் கைது செய்யப்பட்டுள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆசிரியர் டேவிட் மைக்கேல் என்பவரை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரத்தில் ஆசிரியர் டேவிட் மைக்கேல் கைது செய்யப்பட்டார். போக்சோ சட்டத்தின் கீழ் ஆசிரியர் டேவிட் மைக்கேல் கைது செய்யப்பட்டுள்ளார். கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக தென்காசியிலிருந்து செய்தியாளர் ஹரிஹரன் இணைப்பில் இணைகிறார். ஹரிஹரன், இது குறித்த மேலும் விவரங்கள் என்ன பதிவு செய்யலாம்.
கண்டிப்பாக மோனிஷா, அதாவது சங்கரன்கோவில் அருகே பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு அளித்த அரசு பள்ளி ஆசிரியர் வந்து போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் ஒரு பரபரப்பை ஆனது ஏற்படுத்தியுள்ளது. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே இருக்கக்கூடிய திருவேங்கடம் அரசு மேல்நிலை பள்ளியில கணினி ஆசிரியராக வந்து டேவிட் மைக்கேல் அப்படிங்கிறவர் பணியாற்றிட்டு வர்றாரு. இவர் வந்து பள்ளியில பயிலக்கூடிய ஒரு 3 மாணவிகளுக்கு பாலியல் ரீதியாக தொந்தரவு அளித்ததாக அந்த மாணவிகள் வந்து சக ஆசிரியை ஒருவரிடம் வந்து கூறியுள்ளனர். இச்சம்பவம் குறித்து அந்த பள்ளி தலைமை ஆசிரியரிடம் வந்து விசாரணை மேற்கொண்டதாக தெரியப்படுகிறது. இதனை அடுத்து வந்து இந்த ஆசிரியர் டேவிட் மைக்கேல் வந்து மருத்துவ விடுப்பில் சென்று தலைமறைவாக இருந்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து பள்ளி ஆசிரியை மாணவிகளுக்கு ஆசிரியர் பாலியல் தொந்தரவு கொடுத்த சம்பவம் குறித்து டேவிட் மைக்கேல் மீது வந்து காவல் நிலையத்துல வந்து புகார் கொடுக்கிறாங்க. இந்த புகாரின் அடிப்படையில் வந்து தனிப்படை அமைக்கப்பட்டு ஆசிரியர் டேவிட் மைக்கேலை வந்து காவல்துறையினர் தீவிரமாக வந்து தேடி வந்தாங்க. இந்த நிலையில கன்னியாகுமரியில பதுங்கி இருந்த ஆசிரியரை வந்து திருவேங்கடம் காவல்துறையினர் வந்து கைது செய்து போக்சோ சட்டத்தின் கீழ் வந்து வழக்கு பதிவு செய்து தற்போது வந்து அவரை வந்து சிறையில் அடைக்கக்கூடிய நடவடிக்கையை வந்து மேற்கொண்டு வர்றாங்க. சமீப காலமாக தமிழகத்துல வந்து ஆசிரியர்களால் பள்ளி மாணவிகள் வந்து பாலியல் ரீதியாக துன்படுத்தப்படக்கூடிய சம்பவம் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. எனவே இது விஷயமாக தமிழக அரசும் பள்ளி கல்வித்துறையும் வந்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதை வந்து பெற்றோர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. மோனிஷா.
ஹரிஹரன், தகவல்களுக்கு நன்றி.